கடைமுடிநாதரை தரிசனம் பண்ணும்போது பதினாறு செல்வங்கள் கிடைக்கிது. எப்படின்னா, எல்லா கோயில்லையும் மகான்கள் சென்று பூஜை செய்வதில்லை. அதில் வந்து மிகவும் மிக முக்கியமான கோயில்களில் சுமங்கல்ய பாக்கியம் கிடைக்கிது. அதோடு இல்லாமல் மாங்கல்ய தோஷம் நீங்குது. இங்கே வந்துட்டு போனால் கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு நாளில் கல்யாணம் செட்டக்கூடிய இடம், மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய இடம். காசியோட ஒரு வீசன் கூட அந்த இடத்துக்கு மகிமை. மகான்கள்லாம் பூஜை பண்ணியிருக்கார். இதில் கண்வரிஷி மகானால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் இது. ஒரு மனைவி, மக்கள், நோய் நொடியில்லாத வாழ்க்கை, சகல செல்வங்களோடு கிடைக்க அந்த பதினாறு செல்வங்களும் காவேரி கடைசியாக முடிவுறதுனால கடைமுடிநாதர். காவேரி இந்த ஊருக்கு அப்புறம் காவேரிக்கு மகிமை கிடையாது. அவருடைய மேனி பதினாறு பட்டையாக இருக்கு. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாட்டில் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பல இருந்தாலும் காவேரியில் வடகரை தென்கரை என்ற ஸ்தலங்களை பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் திருக்கடைமுடி இருபத்தி ரெண்டாவது ஸ்தலமாக உள்ளதால் இந்த ஸ்தலத்தினுடைய மகிமை என்ன? பகவான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக அருள் புரிகிறார். திருக்கடைமுடியுமாங்க, தமிழில் கீழையூர். திருக்கடைமுடி என்றால் சுவாமி பெயர் கடைமுடிநாதர். இந்த ஊரில் தான் காவேரி கடைசியாக முடிவுறதுனால கடைமுடிநாதர். காவேரி இந்த ஊருக்கு அப்புறம் காவேரிக்கு மகிமை கிடையாது. அதோடு இல்லாமல் காவேரி உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து இந்த ஊரில் தான் மேற்கு முகமாக காவேரி திரும்புகிறது. அதனால் அந்த இடத்திற்கு பட்சமாமுனி என்று பெயர். அந்த இடத்துல அதோடு மட்டும் இல்லாமல் அங்கு காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணினா காசிக்கு போயிட்டு வந்தது ஐதீகம். காசியோட ஒரு வீசன் கூட அந்த இடத்துக்கு மகிமை. இந்த காவேரி மேற்கு முகமாக திரும்புத அந்த இடம். கர்நாடகாவில் உற்பத்தி ஆகிற காவேரி இந்த இடத்துல தான் மேற்கு முகமாக ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு திரும்பி போய் செல்கிறது. இந்த ஊரோட காவேரி கடைசி. அதனால் தமிழ் கடைமுடிநாதர். சான்ஸ்கிரிட்டில் Anthisamrakshaneeswarar. அந்தினா சாயந்தரம். எல்லா கோயில்லையும் மகான்கள் சென்று பூஜை செய்வதில்லை. அதில் வந்து மிகவும் மிக முக்கியமான கோயில்களில் மகான்கள்லாம் பூஜை பண்ணியிருக்கார். இதில் கண்வரிஷி மகானால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் இது. காலையில் அவர் அங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு சாயந்தரம் வந்து சாமியை பிரதிஷ்டை பண்ணி ஸ்நானம் பண்ணியிருக்கார். அதனால சுவாமிக்கு Anthisamrakshaneeswarar என்று பெயர். அதோடு இல்லாமல் மிகவும் முக்கியமானது என்னென்னா, திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயது கிடைச்சிது. இந்த திருக்கடைமுடி ஸ்தலத்தில் கடைமுடிநாதரை தரிசனம் பண்ணும்போது பதினாறு செல்வங்கள் கிடைக்கிது. எப்படின்னா, அவருடைய மேனி பதினாறு பட்டையாக இருக்குது. அது ஒவ்வொரு பட்டையிலையும் ஒவ்வொரு செல்வங்கள். அவருடைய செல்வங்கள் நமக்கு பதினாறு. ஒரு மனிதன் வாழ்வதற்கு பதினாறு செல்வங்கள் மிகவும் முக்கியம். அந்த பதினாறு செல்வங்களும் இந்த ஸ்தலத்தில் தான், இந்த திருக்கடைமுடியில் தான் கிடைக்கிறது, வேறு எங்கேயுமே இல்லை. அதாவது ஒரு குடும்பம், நல்ல ஒரு மனைவி, மக்கள், நோய் நொடியில்லாத வாழ்க்கை, சகல செல்வங்களோடு கிடைக்க அந்த பதினாறு செல்வங்களும் அவருடைய மேனியில் வச்சிருக்கிறார். அவரை நம்ம தரிசனம் பண்ணும்போது அந்த பதினாறு செல்வங்கள் நம்மளை வந்து சேர்ந்து அடைகிறது. அதோடு இல்லாமல் பஞ்ச வில்வத்தில் கோயிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணலாம், அது ஒன்று கிழுவை.
கிழுவையூர் தான் கீழையூராக மாறினதா ஐதீகம். தலவிருட்சம் கிழுவை மரம், தீர்த்தம் கருணா தீர்த்தம். இவர் இங்கே வந்து பிரதோஷங்கள், பௌர்ணமி, கிருத்திகை இதெல்லாம் உபயோக மாதாந்திர திருநாளாக நடைபெறுகிறது. அதை தவிர மந்த்லி, அதாவது சித்திரையிலேருந்து ஆரம்பித்தா வருஷ பிறப்பு சித்திரை மாதம், வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆடி மாதம் ஆடி வெள்ளி, அடுத்த விட்டு ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி அண்டு சஷ்டி, கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை சோமவாரம், மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், தை மாதம் கணுமாட்டு பொங்கல், தை திரு தைவெள்ளி, மாசி மாதம் மகா மாசி மகம், மாசி சிவராத்திரி, பங்குனி மாதம் பங்குனி மித்திரம். எல்லா திருநாளும் நடைபெறுகிறது. கவர்மெண்டுடைய கோவில், வருமானம் இல்லாத கோவில், எங்களுடைய சொந்த பூஜை. என் பேர் சங்கர் குருக்கள். என்னுடைய cell number nine zero nine five one two zero six five three. அதோடு இல்லாமல் சுவாமியை பற்றி சொன்னோம். அம்பாளுடைய விசேஷம் என்னென்னா அபிராமி, திருக்கடையூரில் அபிராமி, திருக்கடைமுடியில் அபிராமி, வைரீசன் கோயிலில் தையல் நாயகி. இது மூணும் ஒரே சோழரால் கட்டப்பட்ட கோயில்கள். இந்த கோயிலெலாம் ஒரே ராஜா தான் கட்டியிருக்கிறார். அதோடு இல்லாமல் இங்கே அம்பாளை தரிசனம் பண்ணும்போது சுமங்கல்ய பாக்கியம் கிடைக்கிது. அதோடு இல்லாமல் மாங்கல்ய தோஷம் நீங்குது. இங்கே வந்துட்டு போனால் கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் உடனே கல்யாணம் ஆகிறது. நாங்கள் இங்கே த திருமங்கல்ய கயிறை வச்சு தேங்காய் வச்சு மந்திரிச்சு கொடுப்போம். உடனே திருமல்ய பதி நாற்பத்தஞ்சு நாளில் கல்யாணம் செட்டக்கூடிய இடம், மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய இடம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைபடியா இறைவா போற்றி. வாழ்க வளமுடன்.
திரு சங்கர் குருக்கள் அவர்கள் கூறிய விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது முகப்பு நுழைவு வாயிலுடன் மேற்கு நோக்கியவாறு காட்சியளிக்கிறது. இதனை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் கருவறையில் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் கடைமுடிநாதராக மேற்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். இந்த திருத்தல இறைவியான அன்னை அபிராமி அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். அம்பாளின் சன்னதிக்கு எதிரேயும் ஒரு நுழைவு வாயிலானது காணப்படுகிறது. இத்தல அன்னை மிகுந்த வரப்பிரசாதியாக இங்கே அருள்பாலிக்கிறார். திருமண தடை உள்ளவர்கள் இத்தல அன்னைக்கு வித்தியாசமான பிரார்த்தனை செய்கின்றனர். திருமணமாகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல குணமான கணவன் அமைய அன்னைக்கு தாலி கட்டி வேண்டிக் கொள்கின்றனர். அவர்களின் வேண்டுதல் படியே நல்ல இல்வாழ்க்கை அமைந்த பிறகு மீண்டும் அம்பாள் கழுத்தில் இருக்கும் தாலியை தங்களது கழுத்தில் கட்டி அம்பாளை வணங்கிவிட்டு மீண்டும் அதனை அம்பாளுக்கே கட்டிவிடுகின்றனர். இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் தனி சந்நிதியில் விநாயகர் காட்சியளிக்கிறார். இவர் கடைமுடி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதோடு வள்ளி தெய்வானையுடனான சுப்பிரமணியர், பைரவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் நவகிரகங்கள் காட்சியளிக்கின்றன.
இந்த நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஆவுடையாரின் மீது அமைந்துள்ளது. நேர் வரிசையில் இல்லாமல் முன்னும் பின்னுமாக அமைந்திருக்கின்றது. இத்தல விருட்சமாக கிழுவை மரம் உள்ளது. தல விருட்சத்தின் கீழ் கிழுவைநாதர் காட்சியளிக்கிறார். இவரே இக்கோயிலின் ஆதிமூர்த்தியாக உள்ளார். இவருக்கு எதிரே நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை ஆகியோர் காணப்படுகின்றனர். இந்த திருக்கோயிலானது மயிலாடுதுறை பூம்புகார் செல்லும் வழித்தடத்தில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் கீழையூரில் அமைந்திருக்கிறது. கீழையூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு செல்ல நகர பேருந்து வசதிகள் உள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணி முதல் பகல் பதினொன்று மணி வரையும், அதன் பின் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் கீழையூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு கடைமுடிநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்பு மிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போல நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.